ஹலோ
அப்பா.
வீர்குட்டி, எங்கடா சாமி இருக்க?
டியூட்டி முடிய கொஞ்சம் லேட் ஆயிருச்சுப்பா. வந்து சமைச்சு கொடுத்தா லேட் ஆயிரும். அதான் உங்களுக்கு டிஃபன் வாங்கிட்டு இருக்கேன்ப்பா.
சரிடா தங்கம், சரிடா தங்கம், சரி சரி.
உன்னை விட எனக்கு ஒன்னும் பெருசில்ல தங்கம், பொம்பள புள்ளையினாலும் நீ ஒரு சிங்கம். தன்மானத்தில் பொம்பள புள்ளையினாலும் நீ ஒரு சிங்கம். உன்னை விட எனக்கு ஒன்னும் பெருசில்ல தங்கம், பொம்பள புள்ளையினாலும் நீ ஒரு சிங்கம். தன்மானத்தில் பொம்பள புள்ளையினாலும் நீ ஒரு சிங்கம். தாயன்பு பாசமத நான் என்று அறிஞ்சதில்ல, என் மீது அன்பு கொள்ள உன்னை விட யாரும் இல்ல. தாயன்பு பாசமத நான் என்று அறிஞ்சதில்ல, என் மீது அன்பு கொள்ள உன்னை விட யாரும் இல்ல. தாயிற்கு நிகரான அன்பை தரும் மகளே, தரணியில் வளமுடன் நீ வாழ்ந்திட வேண்டுகின்றேன். தாயிற்கு நிகரான அன்பை தரும் மகளே, தரணியில் மகிழ்வுடன் நீ வாழ்ந்திட வேண்டுகின்றேன். உன்னை விட எனக்கு ஒன்றும் பெருசில்ல தங்கம், பொம்பள புள்ளையினாலும் நீ ஒரு சிங்கம். தன்மானத்தில் பொம்பள புள்ளையினாலும் நீ ஒரு சிங்கம்.